ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ். அயலி சீரியலில் பார்த்தீங்கன்னா இன்னும் வரக்கூடிய எபிசோடு வேறு லெவலான எபிசோடாக இருக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து அயலி சீரியலில் வந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து அயலி வந்து ரொம்பவே தீவிரம் வந்து சிலையை எப்படியாவது மாற்றி வைக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே சின்சியராக இறங்கிட்டாங்க. அதேபடி வந்து சிலையை வந்து மாற்றிட்டாங்க. அதாவது வந்து கபிலன் இருக்கும்போதே வந்து கபிலன்ட்டு அப்படியே பேச்சு கொடுத்துக்கிட்டே வந்து சிலையை வந்து மாற்றி வச்சுருவாங்க. சிலையை வந்து மாற்றி வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கபிலன் வந்து உங்கள் மேலே எனக்கு சந்தேகமாக இருக்குது, நீங்கள் யாருன்னு ஃபஸ்ட்டு நான் தெரிஞ்சுக்கணும், கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுப்பேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரெண்டு பேருமே வந்து போலீஸ் தான் சொல்லி எனக்கு தெரியும். ஏன்னா வந்து இந்த சிலை வந்து போலீஸ் கையில் தான் இருந்துச்சு. இந்த சிலையை வந்து யாரோடதுன்னு எனக்கு தெரியும். இந்த சிலையை வந்து எப்படி உங்கள் கைக்கு கிடச்சுன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும். அந்த மாதிரிலாம் தெரியலனா கண்டிப்பாக வந்து நடக்கிறதே வேறு பாரு அப்படின்னு சொல்லி வந்து ரொம்பவே வந்து கோவமாக வந்து கபிலன் கபிலன் வந்து பேசுவார் அயலியும் சிவாவையும். அப்போ வந்து சிவா சொல்லுவார், அதான் நாங்கள் போலீஸும் தெரிஞ்சுக்கல, அப்புறம் என்னடா பண்ண போகிற, நீ உன்னால் என்ன முடியுமோ பண்ணிக்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு அயலி சொல்கிறாங்க, மச்சான் நீங்கள் எதை பற்றியும் வந்து பண்ணீங்க, நீங்கள் திருடராக இருந்தால் நாங்கள் போலீஸ் தானே, கண்டிப்பாக வந்து நீங்கள் பண்ணுற எல்லாமே வந்து எங்களுக்கு தெரியும்னு நினச்சிட்டு இருக்கீங்க, இல்லை தெரியாதுன்னு நினச்சாலும் பரவாயில்ல, ஆனால் வந்து எங்களுக்கு வந்து கூடிய சீக்கிரமே வந்து நீங்கள் கையும் களவுமாக வந்து உங்கள் அக்கா கிட்டே மாட்ட போகிறீங்க, கண்டிப்பாக அண்ணிக்கிட்ட வந்து நான் எல்லா உண்மையும் சொல்ல போகிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து கபிலன் சொல்கிறாரு, இதெல்லாம் வந்து என்கிட்ட இந்த மிரட்டெல்லாம் என்கிட்ட இருக்கக்கூடாது, இந்த மிரட்டெல்லாம் வந்து இந்த மிரட்டலுக்கெல்லாம் நான் பயப்படுற ஆள் கிடையாது, நான் கிடையாது, கண்டிப்பாக நீ என்ன வேணுமாலும் பண்ணிக்கடி, நான் அதுக்காக பயப்பட மாட்டேன்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அயலி சொல்கிறாங்க, யார் யாரை பயப்பட மாட்டாங்கன்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி நீ என்ன வேணுமாலும் பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கபிலன் வந்து ரித்திகாட்ட வந்து ஏன் இன்ன வரை எங்கே போனீங்கன்னு சொல்லி ரித்திகா வந்து கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு ரித்திகா வந்துட்டு உங்ககிட்ட நான் பேசவே முடியாது, கொஞ்ச நேரம் டென்ஷன் ஆக்காம இரு, ஏற்கனவே நான் பல டென்ஷனில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வந்து கபிலனை பார்த்து வந்து ரித்திகா சொல்கிறாங்க, ஆமாம் என்கிட்ட நான் பேசும்போது தான் உங்களுக்கு டென்ஷன் வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து மோனிகாவுக்கு வந்து ரித்திகா ஃபோன் பண்ணி வந்து இது மாதிரி வந்து இது மாதிரி வீட்டில் ஒரு சிலை இருந்துச்சு, அந்த சிலையை வந்து மாயமாக வந்து மாய மா மாறுது, இதனாலே தெரில அப்படின்னு சொல்லி வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இதை கேட்ட மோனிகாவுக்கு வந்து ஒரு நியூஸ் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மோனிகா வந்துட்டு இந்த நியூஸை வந்து ஹெட்லைன் நியூஸை போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து செழியனும் அங்கே தான் இருப்பார். அதாவது இந்திராணியோட ஹஸ்பண்டும் வந்து மோனிகாட்ட தான் வேலை பார்ப்பாங்க. அப்படி இருக்க சமயத்தில் வந்து கரெக்டாக வந்து அவார்டு வாங்கும்போது வந்து இவங்க இவங்களோட வீட்டில் பார்த்தீங்கன்னா வந்து அதாவது இந்திராணி வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிலையை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த சிலை வந்து ரொம்ப வருஷமாக வந்து காணாமல் போன சிலை, இது வந்து இவங்க வீட்டில் இந்திராணி வீட்டில் தான் இருக்குது, இந்திராணி நியூஸ் நியூஸ் வந்து ஓனரோட வீட்டில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து மோனிகா வந்து ஹெட்லைன் நியூஸ் போட்டுருவாங்க. இதை பார்த்து இந்திராணி வந்து சாக்காயிருவாங்க. ஐயோ இது மட்டும் வெளியில் பரவச்சுனா வந்து நம்ம மார்க்கெட்டே குறைஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே யோசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் வரக்கூடிய எபிசோடு பார்த்தீங்கன்னா வேறு லெவலான எபிசோடு இருக்க போது ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நடக்கக்கூடியது என்ன என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.